தமிழின படுகொலையின் சூத்திரதாரி ரணில், தம்பிராசா குற்றச்சாட்டு. நெடுந்தீவிலிருந்து தமிழரசு கட்சியின் பிரச்சாரம் ஆரம்பம். ஐநாவில் ஈழத் தமிழருக்கு ஏற்பட போகும் பெரும் ஆபத்து அம்பலம். அரசு ஊழியர்களுக்கு ஜனாதிபதி அனுரவின் கடும் எச்சரிக்கை. வியாழேந்திரனுக்கு இன்று நீதிமன்றம் மீண்டும் பிறப்பித்த உத்தரவு. சட்டங்கள் மாற்றியமைக்கப்பட உள்ளதால் மாகாண சபை தேர்தல் இல்லை, அமைச்சரின் அறிவிப்பு. பட்டலந்த போன்று வெலிக்கடை படுகொலையையும் விசாரணைக்கு எடுக்க வேண்டும், செல்வம் அடைக்கலநாதன் MP. மாணவன் தாக்கப்பட்டமை தொடர்பில் நால்வருக்கு யாழ் பல்கலைக்கழகத்தில் வகுப்பு தடை. முகமது ருஷ்டி புனர்வாழ்வு அளிக்கப்பட வேண்டியவர், போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு. 2.5 வயது யாழ் சிறுமியின் அசாத்திய சாதனை. புலமை பரிசிலில் வெளிநாடு சென்று மாயமான யாழ் பல்கலை ஊழியர்கள், வெளியான அறிக்கை.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழின படுகொலையின் சூத்திரதாரி ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம் என்ற சந்தேகம் தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்றது என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பிராசா தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
உயிரோடு ஒப்படைக்கப்பட்ட எங்களோட சொந்தங்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கு விசாரணை கமிஷன் NPP அரசு உடனடியாக வைக்க வேண்டும். உயிரோடு ஒப்படைக்கப்பட்ட வெள்ளை வானில் கடத்தப்பட்ட எத்தனையோ கடற்படை முகாமுக்குள் இரகசிய முகாம் இருந்திருக்குது, ஜோசப் கேம்புக்குள்ள இரகசிய முகாம் இருந்திருக்கு, கொழும்புல காபருக்குள்ள இரகசிய முகாம் இருந்திருக்குது, சித்திரை வதை கூடங்கள் இருந்திருக்கின்றது. இதை அரச படைகளை சேர்ந்தவர்களே நடாத்தி இருந்திருக்கின்றார்கள். ஆகவே இவற்றையெல்லாம் சரியாக அடையாளம் கண்டு தொடர்ச்சியாக ஏற்படுத்தப்பட்ட இன கலவரங்கள் யாரால் உருவாக்கப்பட்டதோ அவர்கள் எல்லாம் நீதிக்கு முன் கொண்டு வரப்பட வேண்டும். இதே எங்களுடைய யாழ்ப்பாண நூலகத்தை எரிக்க வந்த UNP அரசு அமைச்சர்கள் அனைவர்களையும் நீதிக்கு முன் கொண்டு வர வேண்டும். அவர்கள் யாரால் வழிநடத்தப்பட்டார்கள்? பட்டலந்தையின் கதாநாயகன் ரணில் விக்ரமசிங்காவும் எங்களுடைய இனப்படுகொலைகளின் ஒரு சூத்திரதாரியாக இருப்பதாக தமிழ் மக்கள் சந்தேகிக்கின்றார்கள். ஆகவே ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் மீது உண்மையை எதுவென அடையாளம் கண்டு அனைத்து இனப்படுகொலைகளின் சூத்திரதாரிகளையும் 2009ஆம் ஆண்டு மே 18க்கு பின்னர் நடந்த ஒட்டுமொத்த தமிழ் இளைஞர்களின் படுகொலைகள், காணாமலாக்கப்பட்ட வெள்ளைவேன்கள் அனைத்தும் அக்குவேறு ஆணிவேறாக விசாரணை செய்து வெளிக்கொணரப்பட வேண்டும் என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்களிடம் வேண்டி நிற்கின்றது.
நெடுந்தீவு ஐயனார் ஆலயத்தில் இன்று காலை விசேட வழிபாடுகளுடன் நெடுந்தீவு பிரதேச சபைக்கான தமிழரசு கட்சியின் தேர்தல் பரப்புரை பணிகளை இன்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆரம்பித்து வைத்தார்.
இந்நிகழ்வில் நெடுந்தீவு பிரதேச சபையில் உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலில் போட்டியிடும் இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர்கள், கட்சியின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
1990ஆம் ஆண்டுக்கு பிறகு இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு, கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் உங்களுக்கு தெரியும். இது வேறு வேறு சிலருடைய கைகளில் தான் இந்த பிரதேச சபை இருந்தது. வாகனங்களை எடுத்து சொந்தமாக பயன்படுத்தி கொண்டார்கள். 35 ஆண்டுகளில் இந்த வீதிகளை அவர்கள் போட்டதாக இல்லை, அல்லது இந்த மக்களுடைய வாழ்க்கையில் மேம்பாடு அடையக்கூடிய வகையில் மக்களுக்கு ஏதாவது செய்து கொண்டதாக நாங்கள் அறிய இல்லை. ஆனால் பல ஒதுக்கீடுகள் வந்திருக்கு, காண இல்லை என்று சொல்கிற அளவுக்கு நிலைமைகள் இருந்தது. போன 2018 எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் நீங்கள் தந்தனீங்கள். ஆனால் ஒரு பெரும்பான்மை இல்லாத காரணத்தால், அதுவும் ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் காரணமாக அந்த சபை கையை விட்டு போயிருந்தது. அது எங்கள்கிட்ட இருந்த ஒரு மாற்றங்களால் அது திரும்பவும் அவர்களோட கைக்கே போயிருந்தது. இம்முறை நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறது, இந்த சபையை, நெடுந்தீவு பிரதேச சபையை நீங்கள் எல்லாரும் சொன்னது போல் நெடுந்தீவு மக்கள் அதை ஆள வேணும். இப்போ நெடுந்தீவார்களாக இருக்கிற நெடுந்தீவு மக்கள் அதை ஆள வேணும் என்றால் நீங்கள் பெரும்பான்மை பலத்தை தர வேணும். 8 வட்டாரத்திலையும் இந்த தமிழரசு கட்சி நாங்கள் இந்த இடத்துல ஆட்சி அமைப்போம். தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை, அவர்களுடைய வாழ்வுக்கான போராட்டம், அவர்களுடைய நிரந்தரமான அரசியல் தீர்வு, ஒரு கௌரவமான வாழ்வு, இந்த விடயங்களுக்காக தொடர்ச்சியாக சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை முன்வைக்கிற இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கொள்கைகளுக்கும் அவருடைய அந்த அரசியல் கோட்பாடுகளுக்கும் அரசியல் சித்தாந்தங்களுக்கும் அமைவாக நாங்கள் ஒரு அடிப்படை அழகான இந்த ஊராட்சி மன்றங்கள் எங்களுடைய கைகளுக்கு வர வேண்டும். இது பிரதானமாக இந்த ஊராட்சி மன்றங்களின் ஊடாக நாங்கள் கல்வி சார்ந்த மேம்பாடுகளை செய்தல், சுற்றுலா சார்ந்த மேம்பாடுகளை செய்தல், வீதிகளை முக்கியமாக புனரமைத்தல், இடுகாடுகளை புனரமைத்தல் மற்றும் மருத்துவ ரீதியான மக்களுக்கான வழங்கக்கூடிய உப சேவைகளை வழங்குதல் போன்ற மிக முக்கியமான பணிகளை ஆற்றுவது இந்த பிரதேச சபையினுடைய கடமையாக இருக்கிறது. நாங்கள் எல்லாருமே ஒரு யாழ்ப்பாணம் என்ற ஒரு பெரிய குடாநாட்டில் இருந்து கடல் மைல்கள் நீண்ட தூரம் தாண்டி ஒரு பெரிய தீவு, ஒரு தனியான பிரதேச செயலாளர் பிரிவு, இந்த இடத்துல தான் எங்களுடைய இந்த பயணங்கள், எங்களுடைய அரசியல் பயணங்கள் நடக்கும்.
இந்த அரசாங்கங்கள் மாறி மாறி வரலாம். இலங்கையில் சிங்கள பௌத்த சிந்தனை கொண்ட அரசுகள் மாறி வரும். ஆனால் இவர்களெல்லாம் மாறி வந்து எதுவுமே நடத்த போகிறதில்லை. உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், தைட்டி விகாரியை பற்றி விமல் வீரவன்ச நேற்று சொல்கிறார், தைட்டி விகாரியில் முந்தி சிங்களாக்கள் இருந்தால் தமிழருக்கு வரலாறு தெரியான். நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட விமல் வீரவன்ச போன்றவர்கள் ஒரு இயல்பாகவே ஒரு மனநோயாளிகள். அவர்கள் இனவாதம் தொடர்பான உச்சமான ஒரு மனநோய் உண்டு. அவர் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, உச்சமான இனவாதம் என்ற மனநோயால் பீடிக்கப்பட்ட ஒரு நோயாளி. அப்போ அப்படியானவர்கள் எப்பவும் என்ன செய்வார்கள் என்றால், இந்த தைட்டி போன்ற விகாரிகளை சொல்லி இங்கே ஒரு இனவாதத்தை தூண்டி அந்த இனவாதத்தில் எப்படி இரத்த ஆறு ஓடவனும், அதில் எப்படி தாங்கள் சிங்கள மக்கள்கிட்ட அரசியல் மூலதனத்தை பெற்றுக்கொள்வது, இது ஒரு தந்திரோபாயம். விமல் வீரவன்ச போன்றவருடைய மிகவும் ஒரு தெளிவான தந்திரோபாயம் என்னென்றால், இப்போ மக்களுக்கு இடையில, தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையில பிரச்சனையை தூண்டி அவர்களுக்குள்ள அடிபட்டு ரத்தம் பாய்ஞ்சு அந்த இரத்த ஆறில் தமிழர்த்த ரத்தத்துக்கு மேலே நின்று தாங்கள் திரும்பவும் சிங்கள மக்கள்கிட்ட ஒரு வெற்றி நாயகர்களாக தங்களை காட்டி தாங்கள் அந்த இனவாத அரசியல் மூலதனத்தை பெருக்கிக் கொள்ள விமல் வீரவன்ச போன்றவர்கள் திரும்பவும் கொக்கரிக்க துவங்கி இருக்கிறார்கள். அதே போல் நீங்கள் தயாசிரி ஜெயசேகரன் நேற்று சொல்கிறார், வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயராக்கள் தானா பிரச்சனையாக இருக்குங்க, அவைகள் இருக்க இல்லாமல் தங்களோட பாடல கதைக்கணுமாம. இப்போ உதாரணத்துக்கு பிரித்தானியா இலங்கையினுடைய இராணுவ தளபதிகள் மீது சவீந்திர சில்வா, டயஸ், கருணாகொட, அதை விட ஒட்டுக்குழுவின் தலைவரான கருணா உட்பட 4 பேர் மீதும் பிரித்தானியா தடை விதிச்சிருக்கு, கனடா தடை விதிச்சிருக்கு. கனடா இந்த நாட்டில் நடந்த இனப்படுகொலை என்று ஏற்றுக்கொள்ளுது. இந்தளவு நிலைமைகளும் வர்ற பொழுது இது டயஸ்போரா செய்யுது, இது டயஸ்போரா கையாளுதுன்ற ஒரு புதிய ஒரு கதையை சொல்ல பார்க்கிறார்கள். சரி, இலங்கையில் வந்து நடந்தது இனப்படுகொலை இல்லை, தாங்கள் தமிழ் மக்கள் மீது யுத்தம் நடத்த இல்லை என்றால் ஒரு சர்வதேச விசாரணைக்கு நீங்கள் முகம் கொடுக்க வேண்டியதானே, நேரடியாக வந்து சொல்ல வேண்டியதானே, உங்களோட பிழை இல்லை என்றால். சர்வதேச சமூகம் மட்டுமில்லை, எங்கள்கிட்டையும் சகல ஆதாரங்களும் இருக்குது. நீங்கள் கொத்தணி குண்டுகள் போட்டது, நீங்கள் பொஸ்பரஸ் குண்டுகள் போட்டது, நீங்கள் பராஜ் மூலமாக எங்களை கொலை செய்தது, சாப்பாடு அனுப்பாமல் 4,25,000 மக்கள் இருக்க 70,000 பேருக்கு சாப்பாடு அனுப்பி சாப்பாடு அனுப்பாமல் கொலை செய்தது, இதெல்லாம் சுத்தமான ஒரு இனப்படுகொலை. இவ்வளவும் நடந்தது இந்த மண்ணில். இப்போ இந்த நடந்த இனப்படுகொலைக்கு நீதி கேட்கறதுக்கு திராணி இல்லையா எங்களுக்கு? அது நியாயம் இல்லையா? இப்போ நாங்கள் இதுக்கு பிறகும் இவ்வளோத்தையும் மூடி மறைச்சு, இல்லை இங்கே நடந்தது நாங்கள் ஒரு சாதாரண விஷயம், அதை நாங்கள் உள்ளுக்குள்ளே விசாரிப்போம் என்று தங்கட 4 பேர் கொண்ட கபினட்டில் முடிவெடுத்து போய் விஜித கேரத்தும் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியும் பிரதமரும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தில் போய் புதுசாக சொல்கிறார்கள் என்றால், நாங்கள் திரும்பவும் எங்களில் கொஞ்சம் பேர் ஏதோ இங்கே வந்திருக்கிற அரசாங்கம் மாற்றம் தரப்போகுது, அல்ல அவர்கள் புதுசாக சிந்திக்கிறார்கள், அல்ல அவர்கள் இன்னும் நல்லா கணக்க கதைக்கிறார்கள் என்ற புது புது ஐடியாக்களை எங்கட மக்களும் கொண்டு கொள்கிறார்கள். ஒரு பரபரப்புக்குள்ள ஒரு மாயைக்குள்ள அம்பிட்டு போகிறார்கள். நாங்கள் ஒன்றை தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேணும். நாங்கள் ஒரு தேசிய இனம், நாங்கள் ஒரு அடையாளம் உள்ள இனம். நாங்கள் செம்மொழி, 6 செம்மொழிகளில் ஒன்றாக இருக்கிற தமிழ் மொழி என்கின்ற ஒரு தேசிய மொழியை அடையாளமாக கொண்ட இனம் நாங்கள். எங்களுக்கு ஒரு தனித்துவமான மொழி இருக்குது, தனித்துவமான கலாச்சார பண்பாட்டு அடையாளம் இருக்குது, தனித்துவமான தொடர் நிலப்பரப்பு இருக்குது. நாங்கள் பாரம்பரியமாக வாழ்ந்த மண்ணில் நாங்கள் வந்தார குடி இல்லை, நெடுந்தீவில் நாங்கள் வந்து குடியேற இல்லை. நாங்கள் நெடுந்தீவு எங்கட பூர்வீக மண், யாழ்ப்பாணம் எங்கட பூர்வீக மண், கிளிநொச்சி எங்கட பூர்வீக மண், மட்டக்களப்பு எங்கட பூர்வீக மண், அம்பாரா திருவண்ணாமலை எங்கட பூர்வீக மண், வவுனியா மன்னார் முல்லைத்தீவு எங்கட பூர்வீக மண். எங்கட பிறப்பு ரீதியான பூர்வீக மண்ணில் நாங்கள் நிரந்தரமாக வாழுகிற, கௌரவமாக வாழுகிற, எங்களுடைய சுயநிர்ணய உரிமையோடு வாழுகிற உரித்தை கொண்டவர்கள். பண்டாரவன்னியன் ஆண்ட மண், சங்கிலியன் ஆண்ட மண், பரராசேகரன் ஆண்ட மண், எல்லாளன் 44 வருஷம் ஆண்ட மண் என்று நாங்கள் சொல்கிறோம். ஆனால் இந்த மன்னர்கள் எல்லாம் அக்கராயன் போன்ற சிற்றரசர்களோ அல்லது பல்லவராயன் போன்ற சிற்றரசர்களோ இந்த மண்ணை ஆண்டிருக்கிறார்கள். பல மன்னர்கள் ஆண்டிருக்கிறார்கள். நெடுந்தீவை கூட வெடியரசன் என்கிற அரசன் ஆண்டதாக நான் வரலாறு சொல்லுவது, தமிழ் மன்னன் ஆண்டிருக்கிறான். அப்போ இந்த வரலாறுகளை கொண்ட நாங்கள் எங்களை ஆட்சி செய்ய முடியாமல் இருக்கிறோம். இந்த ஒரு சின்ன ஆட்சி இதுதான் எங்களுடைய பிரதேச சபை. 8 வட்டாரங்களில் வெல்றது, 8 வட்டாரங்களில் வெல்றது, 5 பேர் விகிதாசார தேர்தல் முறையில் தெரிவு செய்யப்படுறது. அப்போ 8 வட்டாரத்திலும் நாங்கள் 80% வாக்குகளை தமிழரசு கட்சி என்ற வீட்டு சின்னத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு மிச்சம் 5 ஆசனங்களும் சிம்பிளாக எளிமையாக கிடைக்கும். அப்போ நாங்கள் ஒரு பலமான பெரும்பான்மை பலத்தோடு நாங்கள் ஆட்சி அமைக்கலாம். ஆட்சி அமைப்பதற்கான காரணம் எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை சர்வதேச சமூகத்துக்கு சொல்லுவதானால் தமிழர்கள் நாங்கள் ஒரு இனப்பற்றோடும் தேசிய பற்றோடும் இந்த சபையை நாங்கள் கையில் எடுக்க வேணும்.
கடந்த வாரம் பிரித்தானிய அரசு சார்பில் அவர்களின் பிரதிநிதிகள் இலங்கைக்கான கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டனர். இதன்போது பல்வேறு பிரதிநிதிகளையும் சந்தித்து கலந்துரையாடினர்.
இவர்கள் பல அரசியல் பிரமுகர்களை சந்தித்திருந்த நிலையில் தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரனையும் சந்தித்திருந்தார்கள். இந்த நிலையில் சுமந்திரனுடன் பிரித்தானிய அரசு பிரதிநிதிகள் என்ன பேசினார்கள் என்று தற்போது வரை தெரியவில்லை. மேலும் எதிர்வரும் செப்டம்பர் கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் கடுமையான தீர்மானங்கள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இணை அனுசரணை வழங்குகின்றோம் என்ற பெயரில் சுமந்திரன் எழுதும் கடிதத்தில் ஒப்புதல் அளிக்கப் போகின்றார்கள். மீண்டும் ஒரு வரலாற்று தவறு நடைபெறவுள்ளது.
அனுரகுமார திசாநாயக்க அரச ஊழியர்களுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார்.
அதாவது சம்பளம் உயர்த்தப்பட்டிருந்தாலும் சில இடங்களில் அரசு அதிகாரிகள் சிறு தவறுகளை செய்து வருவதாக தகவல் கிடைத்துள்ளது. உடனடியாக அவற்றை விட்டுவிட்டு கடமைகளை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் மிகவும் சிரமப்பட்டு பெற்ற வேலை சில நாட்களில் பறிபோகும் என எச்சரித்துள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், 76 வருடங்களுக்கு பிறகு ஒரு அரசாங்கம் அமைத்துள்ளோம். அது எப்படிப்பட்ட அரசாங்கம்? மக்களின் பணத்தை ஒரு ரூபாய் கூட திருடாத, வீணாக்காத அரசாங்கம். எங்கள் அமைச்சர்கள், நான், எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் ஒரு ரூபாய் கூட திருட மாட்டார்கள், வீணாக்க மாட்டார்கள் என்று நான் உறுதியளிக்கின்றேன். முதல் முறையாக இப்படி ஒரு அரசாங்கம் அமைந்துள்ளது. முன்பு வேலை ஒன்றை பெறக்கூட லஞ்சம் கொடுக்க வேண்டியிருந்தது. வீதி போடும் போது அமைச்சரின் வீட்டுக்கு பணம் சென்றதெல்லாம் முடிந்துவிட்டது. இன்னும் சில இடங்களில் சில அரசு அதிகாரிகள் சிறு சிறு தவறுகளை செய்வதாக தகவல் வருகின்றது. நாங்கள் சம்பளம் உயர்த்தியுள்ளோம். இப்போது எனக்கு தெரியும், சுங்கத்துறையில் 4 பேர் நேற்று முன்தினம் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இன்னும் 2 பேர் 3 பேர் வெளியேறுவார்கள். போலீஸ் துறையில் போலீஸ் கான்ஸ்டபிள்கள் உட்பட சிலர் பணி நீக்கம் செய்யப்பட்டு வெளியேறியுள்ளனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனை எதிர்வரும் 8ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
லஞ்சம் பெறுவதற்கு உதவி மற்றும் ஆதரவு வழங்கிய குற்றச்சாட்டில் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை என்று லஞ்ச ஆணைக்குழு அதிகாரிகள் அளித்த தகவலை ஏற்றுக்கொண்டு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதேவேளை லஞ்சம் பெறுவதற்கு உடந்தையாக இருந்தார் என்ற குற்றச்சாட்டில் கடந்த 25/3/2025 அன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சில சட்டங்களில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதால் இந்த வருடம் மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படாது என அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ அறிவித்துள்ளார்.
பாணந்துறையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுடன் 6 மாதங்களுக்குள் 3 தேர்தல்கள் நடத்தப்பட்டுவிடும் என்பதால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். அத்துடன் அரசாங்கம் அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பதால் தொடர்ந்தும் தேர்தல்களை நடத்த முடியாது என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சில சட்டங்கள் மாற்றப்பட வேண்டியிருப்பதையும் குறித்த தீர்மானத்துக்கான முக்கிய காரணமாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அரசு நியாயமாக செயற்படுமாக இருந்தால் பட்டலந்த போன்று வெலிக்கடை படுகொலை விசாரணையும் எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் உள்ள அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பட்டலந்த அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அது இவ்வளவு காலமும் தூசு தட்டாமல் இருந்து JVP அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபின் நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. உண்மையில் அதனை நாம் வரவேற்கின்றோம். அதே நேரம் 1983 கலவரம் ஏற்பட்ட போது வெலிக்கடை சிறைச்சாலையில் அங்கு படுகொலை செய்யப்பட்டதன் பின்னணியில் கலவரம் ஏற்பட்டு இயக்கங்களுக்கு தமிழ் இளைஞர்கள் சாரி சாரியாக சென்றனர். ஆகவே ஒரு கேள்வியை இந்த அரசாங்கத்திடம் கேட்க விரும்புகின்றேன். இதை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்ததை போன்றும் JR ஜெயவர்தனவின் ஆட்சி காலத்தில் வெலிக்கடை சிறையில் காடையர்கள் வெளியிலிருந்து உள்ளே அழைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய உடல்கள் எங்கே புதைக்கப்பட்டது என்பது கூட தெரியாமல் இருக்கின்றது. ஆகவே இந்த அரசு நியாயமாக செயற்படுமாக இருந்தால் வெலிக்கடை படுகொலையையும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும். பட்டலந்த பிரச்சினை எல்லாவற்றையும் விட 1983 கலவரம் கூடுதலான இழப்புகளை சந்தித்தது. இது வரலாற்றில் முதன்மையான இடத்தில் உள்ள படுகொலை. இதை அரசாங்கம் விசாரணைக்கு கொண்டு வந்து அதற்கான நீதி நியாயத்தை வெளிப்படுத்த வேண்டும் என மக்கள் சார்பாகவும் வெலிக்கடையில் படுகொலை செய்யப்பட்ட போராளிகள் சார்பாகவும் கோரிக்கையை முன்வைக்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவர் ஒருவர் பகுடிவதைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் 4 இரண்டாம் வருட சிரேஷ்ட மாணவர்களுக்கு உடனடியாக செயற்படும் வகையில் வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் நிறுவனமயப்படுத்தப்பட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என விஞ்ஞான பீடாதிபதி பேராசிரியர் ரவிராஜன் தெரிவித்துள்ளார்.
விஞ்ஞான பீட புதுமுக மாணவர் ஒருவர் பகிடிவதை காரணமாக உட்காயங்களுக்கு உள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், எமது பீடத்தை சேர்ந்த புதுமுக மாணவர் ஒருவர் சிரேஷ்ட மாணவர்களால் தாக்கப்பட்டமை தொடர்பில் நாம் மிகுந்த வருத்தம் அடைகின்றோம். சம்பவம் தொடர்பாக அறிந்தவுடன் பல்கலைக்கழக சட்ட நிறைவேற்று அதிகாரி, மாணவர் ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருடன் நானும் வைத்தியசாலைக்கு சென்று பாதிக்கப்பட்ட மாணவனை நேரில் பார்வையிட்டதுடன் வைத்திய நிபுணர்களிடமும் கலந்துரையாடினோம். பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோரிடம் இருந்து மாணவரிடம் இருந்து பெறப்பட்ட முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் இரண்டாம் வருடத்தை சேர்ந்த 4 சிரேஷ்ட மாணவர்களுக்கு உடனடியாக செயற்படும் வகையில் வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. துணைவேந்தரின் அறிவுறுத்தலுக்கு அமைய 3 பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பகிடிவதை மற்றும் மாணவர் ஒழுக்காற்று நடைமுறைகள் தொடர்பான பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் சுற்றறிக்கை பல்கலைக்கழக உபவிதிகளுக்கு அமைய கிடைக்கப்பெறும் விசாரணை குழுவின் பரிந்துரைகள் பல்கலைக்கழக மாணவர் ஒழுக்காற்று சபையின் ஊடாக பேரவைக்கு சமர்ப்பிக்கப்படும். பேரவை தீர்மானத்துக்கு அமைய குற்றமிழைத்த மாணவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் சம்பவம் பல்கலைக்கழகத்துக்கு வெளியே இடம்பெற்றிருப்பதனால் பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை வழங்கிய முறைப்பாடுகளுக்கு அமைய போலீஸ் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழு மேற்கொள்ளும் சட்ட நடவடிக்கைகளுக்கு பல்கலைக்கழகம் பூரண ஒத்துழைப்பை வழங்கும் என்றார். இதேவேளை யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் மேற்குறித்த பகிடிவதை சம்பவம் தொடர்பில் உடனடி சட்ட நடவடிக்கை எடுத்து அது தொடர்பிலான அறிக்கையினை எதிர்வரும் 4ஆம் தேதிக்கு முன் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்துக்கு அனுப்பி வைக்குமாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர், கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் அத்தியட்சகர் ஆகியோருக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள முகமது ருஷ்டி புனர்வாழ்வு அளிக்கப்பட வேண்டியவர் என ஜமியத்துல் உலமா சபை தெரிவித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
ஸ்டிக்கர் ஒட்டியதற்காக அவர் கைது செய்யப்படவில்லை. அவரை விசாரிக்கும் போது அவர் அடிப்படைவாத கொள்கைகளால் பாதிக்கப்பட்டுள்ளார் என தெளிவானது. இலங்கையின் பல இடங்களிலும் இத்தகைய ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. இதனால் அவரை பற்றிய விசாரணையை தீவிரமாக மேற்கொண்டோம். விசாரணையின் முடிவில் அவர் தீவிரவாத நோக்கங்களை கொண்டவராக இருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டதால் கைது செய்யப்பட்டார். இவர் உலமா சபையில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். பின்னர் உலமா சபை உண்மையில் அவர் ஒரு சாதாரண முஸ்லீமின் நிலையை தாண்டிய நிலை இருப்பதாகவும் அவருக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட வேண்டும் என்றும் கூறியது. தற்போது தீவிரவாத விசாரணை பிரிவில், அதாவது CIDயில் அவரை 90 நாட்கள் வரை தடுப்பு காவலில் வைத்திருக்க பயங்கரவாத சட்டத்தின் கீழ் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் மீதான பகிடிவதை விவகாரம் குறித்து விசாரணை நடத்தி எதிர்வரும் 4ஆம் தேதிக்கு முன்னர் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயம் உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
குறித்த விடயத்தை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் த. கனகராஜ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் மீதான பகிடிவதை எனும் தலைப்பில் 2025 மார்ச் 31ஆம் திகதி மற்றும் 2025 ஏப்ரல் 1ஆம் திகதி பத்திரிகைகளில் வெளிவந்த செய்தி தொடர்பாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய காரியாலயமானது 1996ஆம் ஆண்டின் 21ஆம் இலக்க மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் சட்டத்தின் பிரிவு 14 பிரகாரம் ஆணைக்குழுவின் சொந்த பிரேரணையின் அடிப்படையில் கவனம் செலுத்தியுள்ளது. 1998ஆம் ஆண்டின் 20ஆம் இலக்க கல்வி நிறுவனங்களில் பகிடிவதையினையும் வேறு வகையான வன் செயல்களையும் தடை செய்தல் சட்டம் பகிடிவதை செய்வதானது இலங்கையின் மிக கடுமையான குற்றங்களில் ஒன்றாகவும் பிணை வழங்கப்படாத குற்றமாகவும் பிரகடனப்படுத்தியுள்ளது. மேலும் பகிடிவதை செய்யும் அல்லது ஊக்குவிக்கும் எந்த ஒரு நபரும் கைது பிடியாணை இல்லாமல் கைது செய்யப்படலாம் எனவும் ஏற்பாடுகளை கொண்டுள்ளது.
எனவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் மேற்குறித்த பகிடிவதை சம்பவம் தொடர்பில் உடனடி சட்ட நடவடிக்கை எடுத்து அது தொடர்பிலான அறிக்கையினை எதிர்வரும் 4/4/2025 முன் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்துக்கு அனுப்பி வைக்குமாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர், கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் அத்தியட்சகர் ஆகியோருக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.
1000 தமிழ் சொற்களுக்கு அதன் ஆங்கில அர்த்தங்களை சாதாரணமாக கூறி சாவகச்சேரியைச் சேர்ந்த 2.5 வயது சிறுமி ஒருவர் அசத்தியுள்ளார்.
சிறுமியின் குறித்த அசாத்திய திறனை கிண்ண சாதனை புத்தகத்தில் பதிவதற்கான முயற்சியில் பெற்றோர் ஈடுபட்டுள்ளனர். சாவகச்சேரியை சேர்ந்த ஜெயகரன் தர்ஷ்பிகா என்கின்ற 2.5 வயது சிறுமி காலநிலை, விலங்குகள், மின்னியல் சாதனங்கள், தொழில்கள் உள்ளிட்ட 1000க்கும் அதிகமான பெயர்களை தமிழில் கேட்கும் போது அவற்றுக்கான ஆங்கில அர்த்தங்களை மிகவும் அசாத்தியமாக கூறுகின்றார். தந்தையார் முச்சக்கர வண்டி ஓட்டுநராகவும் தாயார் குடும்ப பெண்ணாகவும் கொண்ட பெரிய அளவிலான பின்புலங்கள் இல்லாத குடும்பத்தில் பிறந்த குறித்த குழந்தையானது இதுவரை ஏடு தொடக்கப்படாத நிலையில் இவ்வாறு அதிசிறந்த ஞாபக சக்தியை கொண்டுள்ளமையானது பெரும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் யாழ் ஊடக அமையத்தில் இவ்விடயம் குறித்து ஊடக சந்திப்பொன்றை பெற்றோர் இன்றைய தினம் முன்னெடுத்திருந்ததுடன் குறித்த சிறுமியின் அசாத்திய திறனை வெளிக்கொண்டு வருவதுடன் அந்த ஆற்றலை உலக சாதனை புத்தகத்தில் பதிவுபடுத்துவதற்கான முயற்சியை பெற்றோர் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கரண்டிவாயன்,
Spoon,
பறவைகள்,
Fish, Cat, Nika, Howard, Six, Dinosaur,
கோழி, மயில், ஆந்தை, நாரை, காண்டாமிருகம், கடலாமை,
Citrus, Pita,
இறால், நண்டு,
Cards, Oil,
புன்னை மரம், வாதுமை மரம், சேலப்பழம்,
Badam, Sati Pada,
கொடித்தோடை, அன்னாசி,
Pasapal, Pineapple,
வல்லாரை, வல்லாரை, brain leaf, beetroot கிழங்கு, உருளைக்கிழங்கு, கறிமிளகாய்,
Bindi, Beetle, Potato, Cabbage,
மழைக்காலம்,
Seven,
இலையுதிர்காலம், ஆட்டம்.
Atta,
இன்று, நாளை.
Today, Samada.
நான் படிக்கிறத பார்த்து அண்ணா கேட்டவா. ஒரு நாள் தானே நான் இருந்தவாக்கு சொல்லி கொடுக்கல, இவாவுக்கு தேவைன்னு நான் படிக்க வலிக்கிட அதை கிரகிச்சு தான் சொல்ல வலிக்கிட்டவா. இப்போ ரீசெண்டாக தானே 2-3 மாதத்துல இதை நிறைய அவதானிச்சேன். நான் மறந்து போய் இது எப்படி என்று யோசிச்சா இவா சொல்லுவா, அது இதுதான் இதுதான் இதாண்டு. ஏதாவது வேலை செய்து கொண்டிருப்பா, ஆனால் நான் படித்து கொண்டிருக்கிறத கேட்டுக்கொண்டிருப்பா.
நீங்க இருக்கிறீங்க?
இல்லை, நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஆனால் இனி இவைக்கு தேவையாண்டு இப்போ இங்கிலீஷுகள் அதுகள் படிக்க இல்லை. இவ அதை கிரகிச்சு சொல்ல வலிக்கிட்டவா.
அம்மா காண அம்மா
என்னட்ட பெரிய ஃபோன் இல்லை. இரவில் இவர் வரைகளில் ஃபோனில் இருக்கிற விஷயங்கள் தேவையானதுகள் எழுதி வச்சுட்டு நான் அடுத்த நாள் பாடமாக்குவேன். இப்போ இவாவுக்கு இந்த ஆர்வம் வந்த பிறகு அதை இவா கேட்டு சொல்ல வலிக்கிட்டவா.
அம்மா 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 அம்மா
இதுக்கு முதல் வேறு யாரும் இப்படி ஏதாவது செய்திருக்கணுமா?
இல்லை, இது பிளாஸ் கார்டு காட்டி தான் செய்திருக்கேன்.
அம்மா
வாரம் பொறுங்க, பிளாஸ் கார்டு காட்டி தான் செய்திருக்கணும். ஆனால் அப்படி நினைவு வச்சு சொன்னதை நான் பார்க்கல, தேடி பார்த்தேன்னா ஆனால் அப்படி தெரியல.
இப்போ இந்த சாதனை செய்யணுன்ற முயற்சி என்னன்றது அந்த உருவானது.
எனக்கு செகண்ட் பேபி கிடச்சி வீட்டிலான் இருந்தேன் நான். அப்போக்கெல்லாம் அதை நான் படிக்கிறத பார்த்து இவாவுக்கு இப்படி ஒரு டேலண்ட் இருக்குன்னுட்டு இப்போ ஒரு 3 மாதத்துக்குள்ள தான் இவ்வளவு வேர்ட்ஸும் கொண்டு வந்தேன் நான். ஒரு 600 வேர்ட்ஸ் இப்போ ஒரு 3 மாதத்துக்குள்ளே இவா படித்தது. அதுவும் ஃபுல் டைமாக நான் படிக்க மாட்டேன். அது இன்றைக்கு படித்தா எத்தனை நாளால் கேட்டாலும் அதை சொல்லுவாள்.
எப்படி அறிஞ்சு கொண்ட நீங்க அந்த?
இந்த ஊறுகாய் பிக்கிலன்றது ஒருக்கா நான் படித்தேன். அதை கேட்டுட்டு விடிய எழும்பி கேட்க கேட்க சொன்னவா. இதை
இவருக்கு எத்தனை வயசு பிள்ளைக்கு?
2.5 வயசுன்னா
இப்ப எத்தனை சொல்ல சொல்லுவா?
1000 சொல் சொல்லுவா.
சொல்லுவா.
ஓ, 1000 சொல் சொல்லுவா. அது மனுத்தியானமாக இருந்தாலும் சரி, எல்லாம் பறவைகள், மிருகங்கள், தொழிற்பெயர்கள், வினை சொற்கள், பருவகாலங்கள், மற்றது இடங்கள், மரங்கள், பூக்கள், அந்த அப்படி 1000 சொல் சொல்லுவா.
அம்மா
இப்போ வரைக்கும் 1000 சொல் சொல்கிறா. ஓ ஓ வாரம் காணும்.
காரம்.
ஓ காணும் அம்மா, காணும்.
இப்போ இதுக்கு முதல் வெளியில் எங்கேயாவது இப்படி செய்திருக்காவா? அப்படி
இல்லைண்ணா, இதுதான் ஃபஸ்ட் இதுதான்.
புலமை பரிசில் செயற்திட்டங்களின் கீழ் வெளிநாடுகளுக்கு சென்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த கல்விமான்களும் கல்வித்துறை சாரா அலுவலர்களுமாக 100க்கும் அதிகமானவர்கள் அந்த செயல் திட்டங்கள் நிறைவடைந்த பின்னர் நாடு திரும்பி மீண்டும் கடமைக்கு சமூகம் அளிக்கவில்லை என கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இவர்களுக்கான 16 கோடி 60 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பிணை பணத்தை மீளப் பெறுவதற்கு பல்கலைக்கழகம் நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்றும் கணக்காய்வாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 2023 வருடாந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கும் கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கையின் பிரகாரம் 80 கல்விமான்களும் 21 கல்வித்துறை சாரா அலுவலர்களும் புலமை பரிசில் செயற்திட்டங்களின் கீழ் வெளிநாடுகளுக்கு சென்றுவிட்டு அவை நிறைவடைந்த பிறகு நாடு திரும்பி கடமைகளை பொறுப்பேற்கவில்லை. 1980ஆம் ஆண்டு தொடக்கம் 2023ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இத்தகைய புலமை பரிசில் செயல் திட்டங்களுக்கு சென்றுவிட்டு நாடு திரும்பாமல் இருப்பவர்களிடமிருந்து 16,62,98,684 ரூபாய் பிணை பணத்தினை மீளப் பெறுவதற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் உகந்த நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்றும் கணக்காய்வாளர் நாயகம் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை திரும்ப பெறப்பட்ட 6 கோடி 17 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பிணைப்பணம் திரைசேரிக்கு அனுப்பப்படவில்லை என்றும் கணக்காய்வாளர் நாயகம் கண்டுபிடித்திருக்கின்றார். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் சுற்றறிக்கை ஒன்றின் பிரகாரம் பரீட்சைகள் நடத்தப்பட்டு 3 மாத காலத்துக்குள் வெளியிடப்பட வேண்டிய முடிவுகள் 2019 முதல் 2023 காலப்பகுதியில் 11 பீடங்களில் 4 மாதங்கள் தொடக்கம் 27 மாதங்கள் வரை தாமதிக்கப்பட்டு வெளியிடப்பட்டதாகவும் அறிக்கையில் கூறப்பட்டிருக்கின்றது.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.